அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் அவசர தேவைக்கு வெறும் பத்தே நிமிடத்தில் நாம் ஓதிய இடத்தை விட்டு எழும்பும் முன் பதில் கிடைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மகத்தான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சக்தி பெற்ற அமல். இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுத்து நம்ம திக்ரு செஞ்சாலே போதும், நம்ம கேட்குறதை எல்லாம் அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். அனைத்தையுமே நம்ம சேர்த்து நம்ம ஒரே இடத்துல ஒரு இருப்பில் நம்ம உட்கார்ந்து ஓதும்போது அல்ஹம்துலில்லாஹ் நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம எல்லாருக்குமே நெருக்கடியான பிரச்சனைகள் தான் வருது, நெருக்கடியான தேவைகள் தான் வருது. அதுவும் பண தேவை இருக்கே, சொல்லவே வேணாம். கடன் வாங்கிட்டு கஷ்டப்படுறவங்க கிட்ட கேட்டால் மட்டும்தான் தெரியும் இந்த மாதிரியான அவசர சூழ்நிலை எப்படிப்பட்டது அப்படின்னு. அப்படி நம்ம எவ்வளவு நெருக்கடியான கடைசி நேரத்தில் நின்னா கூட இந்த அமல் நம்மளை அதிலிருந்து மீட்டெடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு ஒரு இடத்துல உட்காருங்க. என்னுடைய ரப்புக்கிட்ட நான் கேட்க போகிறேன், இந்த உலகத்திற்கே கொடுக்கக்கூடிய என்னுடைய ரப்புக்கிட்ட நான் கேட்க போகிறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த இடத்த விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் எனக்கு கொடுத்துருவான் அப்படிங்கிற முழு நம்பிக்கையை மனசில் நிறுத்திட்டு நீங்கள் இந்த அமலை நீங்கள் செய்ய தொடங்குங்க. இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நீங்கள் கிப்லாவின் பக்கம் முன்னோக்கி உட்காந்துருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படிங்கிற இந்த திக்ரை நீங்கள் பதினோரு முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்யணும். ஏன்னா பிஸ்மில்லாக்கே ஏராளமான சிறப்பு இருக்குது, நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஏன்னா அதில் அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய பெயர் ரெண்டு பெயர் இருக்குது, ரஹ்மான் ரஹீம். இந்த பிஸ்மில்லாவை சொன்னாலே போதும், நம்ம கேட்குறது எல்லாம் அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். நம்மளோட அத்தனை தேவைகளும் கபூலாவதற்கு இது ஒன்று போதும். எனவே நீங்கள் பிஸ்மில்லாவை நீங்கள் முழுவதுமாக பதினோரு தடவை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது தருத இப்ராஹிம் சலவாத்தை பதினோரு முறை நீங்கள் ஓதுங்க. சலவாத்துக்களில் ஏராளமான சலவாத்து இருக்குது. அதில் மிக முக்கியமான சலவாத் அப்படின்னு, இன்னும் சிறந்த செலவாத் அப்படின்னு நமது ரசூல்லா நமக்கு கற்றுக் கொடுத்தது எது அப்படின்னா அதுதான் தருதை இப்ராஹிம் செலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இந்த அற்புதமான செலவாத்தை பதினோரு தடவை ஓதுங்க. இதை நம்ம தனியாக நம்ம வந்து திக்ரு செஞ்சாலே போதும். இதை நீயத்தை வச்சு தொடர்ந்து நாற்பது நாட்கள் தினமும் நாற்பது முறை நீங்கள் ஓதிட்டு வாங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறும். ஒரு தேவைக்காக இல்லை, பல தேவைகளுக்காக நீங்கள் நியத்து வைங்க, அத்தனையுமே உங்களுக்கு அல்லா தஆலா கபூலாக்கி தந்துடுவான். ஏன்னா செலவாத் அப்படிப்பட்ட மகத்துவமானது. அதுவும் இதை ஓதும் போது நமக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துடும். அல்லாஹ்வினுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் நமக்கு கிடைக்கும். எனவே இந்த செலவாத்தை பதினோரு தடவை ஓதிக்கோங்க. அடுத்தது சுர கௌசரை நீங்கள் ஒரு முறை ஓதுங்க. சுர கௌசர் நம்முடைய கஷ்டத்தையும் கவலைகளையும் கண்ணீரையும் தீர்க்கக்கூடியது. அது மட்டுமல்ல, அல்லாஹ்விடமிருந்து நமக்கு அருட்கொடைகளையும் ரிசுக்கையும் இழுத்து வரக்கூடியது. எனவே இந்த சுறாவை நீங்கள் ஒரு முறை ஒதிக்கோங்க.
அடுத்தது சூரா இஹ்லாஸ். நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச சின்ன சூரா, தொழுகையில் ஓதக்கூடிய சின்ன சூரா. ஆனால் இதற்கு ஏராளமான பலன்கள் இருக்குது. இதை நம்ம பத்து முறை ஓதணும் அப்படின்னா சொர்க்கத்தில் ஒரு மாளிகை தயார். மூணு முறை ஓதணும் அப்படின்னா முழு குர்ஆனை ஓதி முடித்த நன்மை கிடைக்கும். இதை நம்ம நிய்யத்தை வச்சுக்கிட்டு ஒரு இருப்பில் உட்கார்ந்து இருநூறு முறை நம்ம தஸ்பீஹ் செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய ஹாஜத்துக்கள் எல்லாம் கபூல். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு சின்ன சூறாவுக்கு அல்லாஹ் தஆலா ஏராளமான சிறப்பை கொடுத்துருக்கான். ஏன் அப்படின்னா இதில் அல்லாஹினுடைய தன்மைகள் இருக்குது, அழகாக விவரிக்கப்பட்டிருக்கு, அல்லாஹ் எப்படிப்பட்டவன். இன்னும் இதில் அல்லாஹினுடைய சிறந்த திருநாமங்களும் இருக்குது. அதனால் இதை சொல்லி கேட்கும்போது அல்லாஹ் நம்முடைய துஆவை அத்தனையுமே கபூலாக்குவான் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இந்த சூறாவை நீங்கள் பதினோரு தடவை ஓதிக்கோங்க. இறுதியாக உங்களுடைய கண்களை மூடிக்கொண்டு நீங்கள் உங்களுடைய விரல்களால் எண்ணினாலும் சரி, அல்லது தஸ்பீஹ் மணியோட அல்லது தஸ்பீஹ் கவுண்டரில் நீங்கள் எண்ணினாலும் சரி, எழுபத்தி ஒரு தடவை நீங்கள் யா அல்லாஹு யா கனியூ அப்படின்னு கண்களை மூடி நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. அல்லாஹுவே தேவைகளற்றவனே அப்படின்னு நம்ம எழுபத்தி ஓரு முறை நம்ம தஸ்பீஹ் செய்யும்போது நம்முடைய அத்தனை ஹாஜத்துக்களையும் அத்தனை விருப்பங்களையும் அத்தனை அவசரங்களையும் அவசியங்களையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். தேவைகள் எதுவுமே மிச்சமில்லாமல் அனைத்தையுமே அல்லாஹ் தஆலா பொறுப்பேற்று நமக்கு நடத்தி தருவான். ஏன்னா கனியு முகுனி அப்படிங்கிற ரெண்டு திருநாமத்துக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், செல்வத்துக்காக கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு இது ஒரு பொக்கிஷம். செல்வத்தை உங்கள் பக்கம் இழுத்து வரும். ஆனால் இதை தினமும் நீங்கள் தவறாமல் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நீங்கள் ஓதிட்டு வரணும், போதும். இதுவே கடன் இருக்குது, கஷ்டம் இருக்குது, பண தேவை இருக்குது, வேலை கிடைக்கல, லாபம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. எல்லாத்துலேயுமே அல்லாஹ் முன்னேற்றத்தை கொடுப்பான். ஆனால் நம்மள பலரும் இதை கையில் எடுத்து ஓதுறது கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த அமல்களை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி ஒரு இருப்பில் உட்கார்ந்துட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. சுபஹானல்லாஹ், அந்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னால் அல்லாஹ் தஆலா ஆமீன் ஆக்கிடுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான அமலை செய்து இதனுடைய நன்மைகளையும் சிறப்புகளையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது மட்டுமல்ல, இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம தயாரிப்பான Insta glow secret face pack இன்னும் கோல்டன் க்ளோ சீக்ரெட் குளியல் பொடி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் சரி, அல்லது சீக்ரெட் மில்லட் ஹெல்த் மிக்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டுமல்ல, நம்ம அமல்களை அதிகப்படுத்துறதுக்கும் நம்முடைய வாழ்வாதாரம் உயர்வதற்கும் இன்னும் நம்முடைய துவாக்கள் கபூல் ஆகுவதற்கும் பொக்கிஷமாக இருக்கக்கூடிய ஒரு கிதாபு தான் கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் தௌபா கிதாப். இந்த ரெண்டு பொக்கிஷங்களையும் நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே போதும்.
அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு போகும். அது மட்டும் இல்லை, இந்த கிதாப் இருக்கக்கூடிய இடத்துல அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வான். ஏன்னா இதில் பத்ரு சஹாபாக்களுடைய பெயர் இருக்குது. அந்த பத்ரு சஹாபாக்களுடைய பெயர் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்திற்கு அல்லாஹ் தஆலா அவ்வளவு மகிமையை கொடுக்குறான். இன்னும் உங்களுடைய வீட்டிற்கு அது பாதுகாப்பையும் கொடுக்கும், உங்களுடைய வீட்டிற்கு ரிசுக்கையும் பரக்கத்தாக கொடுக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வீட்லையும் தவறாமல் இருக்க வேண்டிய கிதாப் நம்ம கேட்பது கிடைக்கும் வஜீஃபா கிதாப் இன்ஷா அல்லாஹ். இது வரைக்கும் நாங்கள் வாங்கலை அப்படின்னு சொல்கிறவங்க இப்போவே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டுமல்ல, நீங்கள் ஒரு நல்ல காரியத்துக்காக அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்காகவோ உங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்காகவோ நீங்கள் சதக்கா செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிதாபை வாங்கி நீங்கள் சதக்கா கொடுங்க. ஏன்னா அந்த கிதாப் இருக்கிற வரைக்கும் அதை ஓத ஓத உங்களுக்கு அதற்கான நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கும். இன்னும் இந்த நன்மையை உங்களுக்கு அல்லாஹ் இந்த உலகத்திலையும் தருவான், மறுமையிலையும் தருவான். எனவே சதக்காவாக கொடுக்கறதுக்கு இந்த கிதாப் வேணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே நீங்கள் வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.